ஐரோப்பிய தமிழ் சமூகம் பெருமை கொள்ளும் முயற்சியாக பொன் மாலை பொழுது 500வது தொடர் இசை நிகழ்வு ஐரோப்பிய மாலையாக மக்களின் அமோக ஆதரவோடு லண்டனில் நடைபெற்றது.
பொன்மாலை பொழுது 27 ஆண்டுகள் பயணித்து 3000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இளையோர்களுக்கு முதல் தடம் அமைப்பதற்கும் ஒரு திறந்த கலை அரங்கை நிறுவுவதற்கும் லாபம் நோக்கமற்று பயணித்து இப்போது 500வது நிகழ்ச்சியை தாண்டி கொண்டிருக்கிற போது இன்றைய நாளில் மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கிறது. தாய் டிவிக்கு மிக்க நன்றி. அதுபோல ஏனைய சகோதரத்துவம் மிக்க ஏனைய ஊடகங்களும் இதனை வெளிப்படுத்தியிருந்தார்கள். எல்லோருக்கும் நன்றி. இந்த வேளையில் ஏறத்தாழ 7 மணி நேர நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று இப்போது முடிவடைய இருக்கிறது. இந்த தருவாயிலே நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஊடகங்களாக ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லோருக்குமே மிக்க நன்றி. வந்திருந்து முதல் முறையாக பங்கு பெற்றாத பிள்ளைகளின் பெற்றோர்கள் நிறைந்திருந்த ஒரு அரங்கு அது திருப்தியை தருகிறது. அப்படி இணைந்தவர்களுக்கும் பெரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், அண்மைய காலங்களில் நிகழ்ச்சி செய்கிறவர்களுடைய குடும்பம் மட்டும்தான் அரங்கில் இருப்பதை கண்டு ஒரு சமூகமாக நாங்கள் கவலைப்பட்டிருக்கிறோம். இன்று அது ஒரு அளவுக்கு தீர்க்கப்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களும் அப்படி ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். இப்போது நாங்கள் 528வது அரங்கை நிறைவு செய்திருக்கிறோம். ஆச்சரியமாக இருக்கும். இது 500. காரணம், அதை நாங்கள் கொண்டாட்டமாக இணைத்திருந்தோம். இன்று ஏறத்தாழ 300 இளைய கலைஞர்களும் ஓரிரு பெற்றோர்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி தந்திருந்தார்கள். எல்லோருக்கும் நன்றி, பெருநன்றி. நாம் யாரிடமும் பணம் வாங்காமல் கார் தரிப்பிடமும் இலவசமாக செய்து மக்களை இலவசமாக அழைத்ததுக்கு எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய அத்தனை வர்த்தக வள்ளல்களுக்கும் இந்த ஊடகங்கள் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆடியோ முதல் ஒலிக்கலையகம் மற்றும் பாமுகம் ஃபா டிவியின் ஏற்பாட்டில் கடந்த 21ஆம் திகதி சனிக்கிழமை லவுட்டனில் அமைந்துள்ள மஞ்சள் திறந்தவெளி மைதானத்தில் திறமைகளின் சங்கமமாக இந்நிகழ்வு நடைபெற்றிருந்தது.
இந்த பிள்ளைகளுடைய மேடையேற்றத்தில் தன்னம்பிக்கையை வளர்ப்பதில் ஏன் நாம் காட்டுவதில்லை?
வணக்கம். நான் FATVயிட PMP பொன்மாலை பொழுது 500 என்ற ஒரு இவெண்ட்டில் இருக்கிறேன்.
ஆகவே சபாபதி தலையாக்க வித்யாலயத்துக்கு எங்களுடைய தனிப்பட்ட அன்பான நன்றியை இந்த வழியில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு எனக்கு பின்னால் தெரிஞ்சிருக்கும். நல்லா போய் கொண்டிருக்குது. இதுக்கு மெயினாக இன்சார்ஜ் ஆன பர்சன் நடாமோகன் அண்ணான்னு சொல்லி. What is great is this not a commercial event.
அவர்கள் பாடசாலை இல்லாவிட்டாலும் பாடசாலையை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு துணை தந்திருக்கிறார்கள்.
ஒரு பெனி கூட சார்ஜ் பண்ணாமல் தான் அவர் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறார்.
அவை இரட்டிப்பு நன்றி.
இங்கே இருக்கிற எல்லாரும்
நன்றி.
மிக்க நன்றிகள்.
தமிழாக்கள் யூரோப்லேருந்து கூட வந்திருக்கிறாங்க, ஆல் ஓவர் யூகேலேருந்தும் வந்திருக்கிறாங்க.
தொடர்வது ஒரு நடனமாக இருக்கின்றது. அங்கஸ்ரீ, எந்த குழுவினர், எந்த ஆசிரியர், பிள்ளைகள் நடனமாட வருகிறார்கள்?
ஸ்பெஷலாக சொல்ல போனால் எங்களோட குரூப் இருக்குது, Tamil special children யூகேன்னு சொல்லி ஒரு சேரிட்டி, சிறப்பு குழந்தைகள் சார்ந்த சேரிட்டி. அந்த பிள்ளைகளுக்கும் அண்ணா மேடை கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லை, எங்களோட சேரிட்டிக்கு முதல் ஸ்டேஜ் கொடுத்ததே அவர் தான், முதல் கிறிஸ்மஸ் பார்ட்டி ஊக்குவிச்சது அவர் தான், முதல் ஸ்போர்ட்ஸ் மீட் ஊக்குவிச்சது அவர் தான்.
ஆம், இங்கே நிகழ்வுகளை தருவதற்காக பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். பல மாணவர்கள், ஆசிரியர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கிறது.
ஸோ அவரோட ஈவெண்ட்டுண்டா அது எங்களோட வீட்டு ஈவெண்ட்டுன்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாரும் எங்களோட குரூப்ல இருந்து நிறைய பேர் திரண்டு வந்திருக்கிறோம்.
அடுத்த நிகழ்வாக இங்கே தர காத்திருக்கிறார் திருமதி அபர்ணா Sambasivam அவர்களை
It's a wonderful opportunity.
இதை மாதிரி எல்லாரும் செய்யணும், இதை மாதிரி சேர ஆக்களை எல்லாரும் ஊக்குவிக்கணும். Thank you.
1998 முதல் 27 ஆண்டுகளாக ஐரோப்பாவின் மிக நீண்ட தொடராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொன் மாலை பொழுது தனது 500வது தொடரை முதன்முறையாக திறந்தவெளி பிரமாண்ட மேடையில் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.